அனைவருக்கும் வணக்கம். Twin Dragon YouTube channel வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், பூரிசிரவஸின் இரண்டாம் பாகம். அதாவது நாம் முந்தைய பதிவில் பூரிசிரவஸ் பற்றி பார்த்தோம். அவரின் வீரச் செயல் மற்றும் பாரத போரில் அவரின் பங்கு என்பதை நாம் கண்டோம். நாம் இப்பதிவில் ஏன் பாண்டவர்களின் எதிரியாக அவர் போர் புரிந்தார், மேலும் இவர் எப்படி குருவம்சத்தின் வீரர், மேலும் இவரின் தந்தையான சோமதத்தர்க்கும் யாதவருக்கும் எதற்காக பகை ஏற்பட்டது, இருவரும் எதற்காக ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர், மேலும் பல்வேறு வகையான சுவாரஸ்யமான செய்திகளை நாம் இப்பதிவில் விரிவாக காண்போம். நாம் முந்தைய பதிவில் கண்டதைப் போல இவர் ஒரு குருவம்சத்தின் வீரர் ஆவார். உங்களுக்கே தெரியும், குருவம்சத்தின் வீரர் 100 கௌரவர்கள் மட்டும் என்று. ஆனால் குருவம்சத்திற்கு மூத்தவரான சந்தனு மகாராஜா என்ற ஒரு மாமன்னர் ஆவார். சந்தனு மகாராஜாவிற்கு ஒரு இளைய சகோதரர் இருக்கிறார். அவர் பெயரே பாலிகா. பாலிகாவிற்கு ஒரு மகன் பிறக்கின்றார். அவர் பெயரே சோமதத்தர். அதாவது பூரிசிரவசின் தந்தையான சோமதத்தர் ஆவார். மேலும் இவர் கௌரவர்களுக்கு ஒன்றுவிட்ட பங்காளி ஆகிறார். அதாவது ஒரு தலைமுறைக்கு அடுத்து உள்ள நெருங்கிய பங்காளி முறை ஆவார். அதற்காகத்தான் பூரிசிரவஸ் மற்றும் அவரது தந்தை சோமதத்தர் ஆன இருவரும் கௌரவர் தரப்பில் நின்று வீரமாக போர் செய்தனர். இதுவே இவரது வரலாறு ஆகும். மேலும் இவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் என்ன பகை என்றால், பொதுவாக இவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் எந்த தனிப்பட்ட விரோதமோ வன்மமோ மற்றும் எந்த பகையும் கிடையாது. மேலும் இவரது தந்தையான சோமதத்தருக்கும் யக்ஷினி குல யாதவரான சாத்யக் என்ற மன்னனுக்கும் தான் பகை. அதாவது சாத்யகியின் தந்தையான சாத்யக் இருவருக்குமே மட்டும்தான் பகையாகும். சோமதத்தர்க்கும் பூரிசிரவஸ்க்கும் பாண்டவர்களிடம் பகை பாராட்டுவது இல்லை. கிருஷ்ணனிடம் கூட பகை பாராட்டியதே இல்லை. ஆனால் சாத்யக் மற்றும் அவரது மகனான சாத்யகி என்ற யாதவர்களுடன் மட்டுமே பகை இருந்தது. அதனால்தான் இவர்கள் கௌரவர் தரப்பில் நின்று பாண்டவர்களுக்கு எதிராக போர் செய்தனர். யக்ஷினி குல யாதவருக்கும் இவருக்கும் எதற்காக பகை ஏற்பட்டது என்றால், கிருஷ்ணனின் தந்தையான வாசுதேவரால் தான். கிருஷ்ணனின் தந்தையான வாசுதேவர் திருமண வயதை எட்டிய பொழுது மதுராவின் இளவரசியான தேவகியை மணப்பதற்காக மதுராவிற்கு சுயம்வரத்திற்கு சென்றுள்ளார். அப்பொழுது அங்கு பல்வேறு வகையான இளவரசர்களும் பட்டத்து அரசர்களும் சக்கரவர்த்திகளும் வந்திருந்தனர். மேலும் அழைப்பு விடுத்திருந்தனர் மகாராஜாவான கம்சர். அப்பொழுது அங்கு குரு வம்சத்தை சேர்ந்த பாலிகா மற்றும் பாலிகாவின் மகனான சோமதத்தர் இருவரும் அங்கு வருகை புரிந்திருந்தனர்.
அப்பொழுது சுயம்வரம் போட்டியானது மதுராவில் நடைபெற்றது. நாம் முன்பே கூறியது போல அங்கு அனைத்து அரசர்களும் அவரவர் திறமையை வெளிப்படுத்தினர். அப்பொழுது அங்கு வந்த வாசுதேவர் தன் திறமையை வெளிப்படுத்தி சுயம்வரத்தை வெற்றி கொண்டார். மேலும் தேவகியை மணந்தார். அது சுயம்வரம் போட்டியாகவே நடந்து முடிந்தது. பிறகு சோமதத்தர் சுயம்வரத்தில் தோற்று போனதால் வருத்தத்துடன் தன் நாடு திரும்பினார். பின்பு வாசுதேவரின் நண்பனான சாத்யக் சோமதத்தரை அவமானப்படுத்தினார் சுயம்வரத்தில் தோற்றதால். மேலும் இருவருக்கும் இடையே நாடு செல்லும் வழியில் சாத்யக் மற்றும் சோமதத்தருக்கு இடையே பெரும் போரானது ஏற்பட்டது. வாசுதேவர் எவ்வளவு கூறியும் அவர் கேட்பதாக இல்லை. இருவருக்கும் சண்டை பெரிதளவு ஏற்பட்டது. எதற்காக இந்த போர் மூண்டது என்றால், யக்ஷினி குல மன்னனான சாத்யக் குருவம்சத்தை பற்றி ஏளனமாக மற்றும் தவறாக பேசினார். மேலும் யாதவர்களுடன் மன உறவு வைப்பதற்கு என்ன தகுதி உங்களுக்கு இருக்கு என்று தேவையற்ற வீண் விவாதங்களையும் அவர் எழுப்பினார். மேலும் நாடு திரும்பிய சோமதத்தருடன் சாத்யகி வழிமறித்து போர் செய்தார். அவர் தேவையற்ற வீண் விவாதங்களை வைத்து போர் செய்து சாத்தியகியை அவமானப்படுத்தினார். இருவரும் ஒருவரை ஒருவர் சலிக்காமல் போர் செய்தனர். மேலும் இருவரின் உடம்பிலும் குருதியானது பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் யுத்தத்தின் இறுதியில் சாத்தியக் சோமதத்தரை வீழ்த்தினார். வீழ்த்தியது போதாது என்று சோமதத்தரை அவமானப்படுத்துவதற்காகவே தன் கால்களால் சோமதத்தரின் தலையை அழுத்தி அசிங்கப்படுத்தினார், அவமானப்படுத்தினார். சோமதத்தரின் தலையில் சாத்தியகி காலை வைத்து அழுத்தியதால் இதற்கு பழி தீர்த்தே ஆக வேண்டும் என்பதற்காக தன் மகனான பூரிசிரவசை அனைவரும் சேர்ந்து போருக்காக தயார்படுத்தினர். அவன் சிறிய வயதாக இருக்கும் பொழுது அவருக்கு எல்லா வகையான போர்க்கருவிகளையும் உபயோகிக்கும் திறனை கொண்டு சென்றனர் அனைவரும். எதற்காக பூரிசிரவசை அனைவரும் தயார்படுத்தினர் என்றால், இது சாத்தியகி பூரிசிரவஸ் அவரது தந்தையான சோமதத்தரை அவமானம் செய்ததற்கான செயல் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த குரு வம்சத்தையும் அவமானப்படுத்திற்கான செயலாகும். இதற்கு பழி தீர்த்தே ஆக வேண்டும் என்பதற்காக அனைத்து குரு வம்சத்தினரும் சாத்தியகியை ஒரு சிறந்த வீரனாக்க வேண்டும் என்பதற்காக பெரும் முயற்சியில் ஈடுபட்டு இருந்தனர். அதாவது திருஷ்டத்யுமனை போல. பூரிசிரவஸ் மின்னல் போன்ற வாள் வீச்சும் திறன் உடையவர் ஆவார். மேலும் பலமான கதாயுதம் போட்டி, கோடாரி, சிலம்பம், குத்துச்சண்டை, குஸ்தி ஆகிய அனைத்து பயிற்சிகளிலும் அவர் தேர்ச்சி பெற்று பெரும் வீரனாக திகழ்ந்தார். இவ்வாறு சிறப்புமிக்க பூரிசிரவஸ் யுத்தத்தின் 14ஆம் நாள் போரன்று வீரமரணம் அடைந்தார். அதற்கு காரணம் கிருஷ்ணன் மற்றும் அர்ஜுனனின் சூழ்ச்சியும் மேலும் சாத்தியகியின் வன்மமான வன்முறை தன்மை ஆகும். பிறகு இவர் கொல்லப்பட்டதின் நோக்கம் சாத்தியகியின் சபதம். இவர் 5ஆம் நாள் அன்று சாத்தியகியின் 10 புதல்வர்களையும் வெறித்தனமாக பந்தாடினார். மேலும் கொன்று குவித்தார். இதற்காக பழி தீர்க்கே ஆக வேண்டும் என்பதற்காக சாத்தியகி பூரிசிரவஸை மறைமுகமாக கொன்றார். இவர்களின் பழி தீர்ப்பு படலம் இவ்வாறே முடிந்தது. மேலும் பூரிசிரவஸின் தந்தையான சோமதத்தர் எப்படி யாரால் கொல்லப்பட்டார் என்பதை நாம் தொடர்ந்து காண்போம் இப்பதிவில். காத்திருங்கள். பிறகு பூரிசிரவஸ் கொல்லப்பட்ட செய்தியானது சோமதத்தரை எட்டியது. சோமதத்தர் அந்த செய்தியை அறிந்தவுடன் சாத்தியகின் வம்சத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக பெரும் ஆக்ரோஷத்துடன் சபதம் எடுத்தார். அதே போல அன்று 14ஆம் நாள் போரானது முடிவு பெற்றது, நிறைவுக்கு வந்தது. போர் இறுதியில் ஜெயத்ரதன் அர்ஜுனனால் கொல்லப்பட்டார். அது உங்களுக்கே தெரியும். பிறகு யுத்தத்தின் 14ஆம் நாள் இரவு போரானது நடைபெற்று கொண்டிருந்தது. அப்பொழுது கடோட்கஜனின் வருகையும் கூட. புத்திர சோகத்தில் மூழ்கியிருந்த சோமதத்தர் தன் மகன் அந்திம சடங்கினை முடித்துவிட்டு யுத்தத்தின் 14ஆம் நாள் இரவு போரில் கலந்து கொண்டார். சாத்தியகியை தேடிக்கொண்டு சென்றார். சாத்தியகியை கண்டுபிடித்துவிட்டு அவருடன் போர் செய்ய ஆரம்பித்தார். இருவருக்கும் இடையே போரானது நடைபெற்றது. பெரும் போரானது நிகழ்ந்தது. கிட்டத்தட்ட அந்த போரில் சோமதத்தர் வெற்றியை கண்டார். மேலும் இருவரின் உடம்பிலும் குருதியானது பெருக்கெடுத்து ஓடியது. இருதரப்பு வீரரும் அவரை பார்த்து வியந்தனர் மற்றும் அஞ்சினர், இவ்வாறு போர் புரிகிறாரே என்று. மேலும் சோமதத்தர் வயோதிகம் காரணமாக போர் செய்ய திணறினார். இதனை காரணமாக வைத்தே சாத்தியகி சோமதத்தரை வீழ்த்தினார். வீழ்த்தியது போதாது என்று வயதானவர் கூட பார்க்காமல் சோமதத்தரை கொடூரமாக வெட்டி கொன்றார் சாத்தியகி. இவ்வாறு வீரமிக்க கௌரவர்களின் பங்காளியான சோமதத்தர் மற்றும் அவரது மகனான பூரிசிரவஸ் இன் வீரத்தை பற்றி நாம் இப்பதிவில் கண்டோம். இருவரின் வீரமும் அளப்பரியது, சொல்வதற்கு வார்த்தை இல்லாதது. இருவரின் சிறந்த வீரர்கள் ஆவார்கள். இவர்கள் சூழ்ச்சியாலும் பிறகு காலத்தாலும் கொல்லப்பட்டார்கள் என்ற சோகக் கதையை நாம் இப்பதிவில் கண்டோம். நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற சொல்லப்படாத மகாபாரத கதைகள் மற்றும் புராண கதைகளை காண என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூட இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்யுங்கள். கமெண்டில் ஓம் கிருஷ்ணா நமக என்று டைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.